நம்முடைய வாழ்க்கையின் போக்கு, வெற்றி, தோல்வி இவை அனைத்தையும் முடிவு செய்வது எது? நம்முடைய எனர்ஜி சோர்ஸ், நம் உயிரை உயிர்ப்பிக்கும் நம் உயிரின் உயிர்ப்பு எது? ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். பணம் மட்டுமே தன்னுடைய உயிரின் உயிர்ப்புன்னு நினைக்கிறவர்கள் பணம் இருக்கும் பொழுதும் பணம் இல்லாத பொழுதும், பணம் இல்லாத பொழுது அதை நோக்கி ஓடுவதன் மூலமாகவும், பணம் வந்துவிட்ட பிறகு ஐயோ இது வெறும் காணல் நீர், இதனால் மட்டுமே வாழ்க்கை முழுமையடைந்து விடவில்லை என்கின்ற தெளிவினால் வருகின்ற வெறுமை, இதில் சிக்கித்தான் அவர்கள் வாழ்க்கை முடியும்.